மனசால சொன்னாலே போதுங்க, மனசாலே சொன்னாலே போதும், வந்து உங்களுக்கு கை கொடுப்பேன் காப்பாற்றுவேன்னு ஐயா சொல்றாரு. ஆதி மூலம் ஆதி மூலம் என்று சொன்ன கஜேந்திரன் யானைக்குத்தான் நாங்கள் கை கொடுத்து கரசேத்தி காப்பாற்றினோம். ஐயா என்னோட நாமத்தையும் நாராயண நாமத்தையும் நீங்க சொல்லிடுங்கோ, உங்களை கரையேற்றுவேன். அக்கா ஒரு மனசா ஒரு மனசா தான் இருந்து மக்கா தான் இருந்து இந்த உலகளந்தான் நாமத்தை சொல்லிடுங்க. மனசா இரு மனசா தானே இருந்தா கண்ணு மக்கா தானே இருந்தா பின்ன எனக்கு உத்தரம் நீங்க சொல்லணுமே. அதனால அனைத்து உலக மக்களும் அப்படி ஒரு புத்தியா இருந்து ஐயாவை உள்ளன்போட வணங்கி வந்தா கண்டிப்பாக நான் ஆபத்து நேரத்தை காப்பாற்றுவேன்னு ஐயா சொல்றாரு. ஐயாவோட மண்ணும் தண்ணியும் தான் நமக்கு அகில உலகத்துக்கும் மருந்தான். நம்பிக்கை தான் தெய்வம், நம்பிக்கை தான் நாராயணன் சொல்றாரு. அதனால நம்பி பிடித்திடுங்கோ ஐயா சிவசிவ அரகரான்னு உங்க பாட்டுல சொன்ன மாதிரி எல்லா மக்களும் ஒரே புத்தியா இருக்கணும். மக்கள் அப்படியே ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு அப்படியே ஒரு புத்தியா இருந்தா உங்களை நான் கூடவே இருந்து உள்ளன்போடு காணிச்சிடுன்னு சொல்றாரு. ஏன் மக்கா கொஞ்சம் ஆடம்பரமா அடிங்க அடிமக்கா.